Sri Kamala Jothida Kalangiyathilendi சாந்தி ஜோதிட. சென்ற வாரம் சித்திரை நட்சத்திரத்தை பற்றி சொல்லியிருந்தோம். பயனுள்ளதாக இருக்கும் நீங்கள், சரிங்களா? இப்போ வந்து கொஞ்சம் தோஷம் அப்பப்போ இடையில சில குறிப்புகள், அதாவது தோஷ பரிகாரம் தோஷ பரிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய பணம் ஒருத்தர் சொன்னோன்னே அது ஒரு பூஜை புனஸ்காரம்ன்ட்டு எவ்வளவோ லட்சக்கணக்கான பணம் செலவழித்து அதுக்கப்புறம் அதுலேருந்து பலன் கிடைக்காம நிறைய பேர் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம எந்த லக்னத்தில் பிறந்தாலும் சரிதான், இந்த லக்னம் தான் நல்லது இந்த லக்னம் தான் கெட்டது அப்படின்னு எதுவுமே கிடையாது. எல்லா லக்னமும் சிறந்தது தான். அதாவது நம்ம ஜாதகத்துல கிரகம் நின்ற நிலையும் கிரகங்களின் அமைவு மட்டுமே ஜாதகர் வந்து யோகம் உள்ளவரா யோகம் அற்றவரா என்பதை தீர்மானிக்கும். அதை பொறுத்து தான் தோஷமும் நம்மளுக்கு அமையும். ஆஹ் யோகங்கள் நிறைய இருக்கலாம். அந்த அந்த யோகம் கூட அந்த கிரகத்தினுடைய தசா புத்தி வந்தா மட்டும்தான் நம்மளுக்கு பலன் கொடுக்கும், சரிங்களா? அப்ப அந்த அந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய தசா புத்தி கிரகம் கெட்டு போயிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுதான் நம்ம ஜாதகத்துல தோஷமாக உருவெடுக்கும். அதாவது ஒருவர் முற்பிறவியில் செய்த தவறுகளின் படி அவர்களின் முன்னோர்களின் பாவ புண்ணியங்களின் அடிப்படையில் பிறக்கும் போதே நம்ம விதியை யார் எழுதுறா? பிரம்மதேவன் விதித்து தான் நம்மளை கீழே அனுப்புறார். அப்போ இந்த பிறவியில நம்ம ஜாதகத்துல அந்த பாவ புண்ணியங்கள் தக்கனதான் புண்ணியமோ தோஷமோ நம்மளுக்கு அமைகிறது, சரிங்களா? அப்ப நம்ம தோஷம் அப்படின்னு செய்யும்போது நிறைய தோஷம் இருக்கு. ஏகப்பட்ட செவ்வாய் தோஷம், பித்திரு தோஷம், புத்திர தோஷம், மாங்கல்ய தோஷம், சர்ப்ப தோஷம், பிரமகத்தி தோஷம், நாக தோஷம், நவக்கிரக தோஷம், இப்படி ஏகப்பட்ட தோஷங்கள் இருக்கு. ஆனா அதுக்கு சரியான முரண் எப்படி நம்ம அதுக்கு நம்ம வழிமுறை கிடைக்கணும். இப்போ ஒரு செவ்வாய் தோஷம் எடுத்துக்கோங்களேன். இந்த செவ்வாய் தோஷம் இருந்துச்சுன்னா என்ன செய்யும்? திருமண தடை முதல்ல அதை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது நம்ம ஜாதகத்துல நம்ம லக்னம் எந்த லக்னமாக இருக்கட்டும், அந்த லக்னத்திலிருந்து ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னிரெண்டு இந்த இடத்தில் இருந்தால் செவ்வாய் தோஷம் நம்ம சொல்லிடுறோம். ஆனா அதுக்கு நிறைய விதிவிலக்கு இருக்கு. செவ்வாய் வந்து ஆட்சி உச்ச நீசம் பெற்றிருந்தால் வந்து தோஷம் வந்து அதிகம் வேலை செய்யாது. சரி, விளக்கு செவ்வாய் தோஷம் வந்து இந்த இடத்துல இருந்தா தோஷம்னு எந்த யாரும் குறிச்சிடக்கூடாது. அதுக்கு விதி விலக்கு நிறைய இருக்கு, சரிங்களா? அந்த விதி விலக்கு நிறைய இருக்கு. அதாவது இப்ப வந்து பாத்தீங்கன்னா மேசம், விருச்சிகம், மகரம் இந்த வீட்டுல செவ்வாய் இருந்தால் தோஷம் கிடையாது. குரு, சூரியன், சனி, சந்திரனுடன் சேர்ந்து இருந்தாலும் தோஷம் கிடையாது. சூரியன், சந்திரன், குரு, சனி இந்த கிரகங்களால் பார்க்கப்பட்டாலும் செவ்வாய் தோஷம் கிடையாது. கடகத்தில் செவ்வாய் இருந்தாலும் தோஷம் கிடையாது. ரெண்டாம் இடம் மிதுனம் அல்லது கன்னியாக இருந்தாலும் தோஷம் கிடையாது. எட்டாம் இடம் தனுசு அல்லது மீனமாக இருந்தாலும் தோஷம் கிடையாது. இவ்வளவு விதி விலக்கு இருக்கு. ஆனா நம்ம என்ன பண்ணிடுறோம், இந்த ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல இருந்தாலே தோஷம்னு நிறைய ஜாதகங்களை ஒதுக்கிடுறோம். அதாவது ஒரு ஜாதகம் திருமண பொருத்தம் அருமையா இருந்துச்சு, அதை நான் இணைச்சு கொடுத்தேன். பெங்களூர்ல ஒருத்தர் சொல்லியிருக்காரு, என்ன சொன்னார்னா, யானையும் ஆடும் இணையாது, யானை ஆட்டை மிதிச்சு கொன்னுரும், அதனால அது பொருத்தத்துக்கு வராதுன்னு சொன்னாங்களாம். அப்ப பாருங்களேன், எவ்வளோ பெரிய நல்ல ஒரு ஜாதகம் இந்த மாதிரி உள்ள விஷயத்தினால அடிபட்டு போகுது. சரிங்களா? இப்ப இந்த செவ்வாய் தோஷம் நம்ம ஜாதகத்துல எப்படி ஏற்படுது? அதாவது செவ்வாய் என்பது வந்து சகோதர சகோதரியை குறிக்கக்கூடிய கிரகம், மனைகளை குறிக்க, வீட்டு மனைகளை குறிக்கக்கூடிய கிரகம். அப்ப நம்ம செய்யக்கூடிய வினைகள் இவைகளை பாதிக்கும் வகையில் இருந்தால் இந்த தோஷம் செவ்வாய் தோஷமாக நம்ம ஜாதகத்துல உருவெடுத்துரும். அதாவது நம்முடன் பிறக்க பிறந்த சகோதர சகோதரிகள் ஆபத்தான சமயத்துல அவங்களுக்கு நம்ம உதவி பண்ணாம விட்டுருக்கலாம், இல்ல அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய சொத்துக்களை கொடுக்காம இருக்கலாம், இல்ல அவங்களுடைய சொத்துக்களை நம்ம எடுத்து ஏமாற்றி இருக்கலாம். சரிங்களா? அதனால மற்றும் மனை தொடர்பான செயல்பாடுகள், மனையை வந்து நம்ம உதாசீனப்படுத்துறது, அதை மனையினால பெரிய பிரச்சனை, போராட்டம், கோர்ட்டு கேஸுன்னு போடுறது, இது எல்லாமே என்ன செய்யும், இப்பிறவியில அது செவ்வாய் தோஷமாக உருவெடுக்கும். சரிங்களா? அப்ப இந்த செவ்வாய் தோஷத்தினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்ன? திருமண தடையை ஏற்படுத்தும், திருப்தி இல்லாத வாழ்க்கையை கொடுக்கும், குழந்தை பேருக்கு பிரச்சனையை கொடுக்கும், நம்மளோட சகோதர சகோதரிகளுடைய உறவுகள் ஒற்றுமை குறைவாக இருக்கும். இப்ப பூர்வீக இடத்துல சொத்து, நிலம், வீடு சம்பந்தப்பட்ட இதுல வந்து வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸு இப்படி மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுத்தும். இதுதான் செவ்வாய் தோஷத்தினுடைய விதி. சரிங்களா? அப்ப நம்ம இதுக்கு எப்படியெல்லாம் பரிகாரம் செய்யலாம் அப்படிங்கிற வீடியோவை அடுத்த கிளாஸ்ல, அடுத்த இதுல வந்து உங்களுக்கு நான் போடுறேன். நீங்க வந்து ஃபர்ஸ்ட் ஒரு தோஷம்னா அது என்ன, அது எப்படி செயல்படுத்தணும், அதுக்கு எப்படி நம்ம அதை வந்து நம்ம செய்யணும். இப்ப தோஷம் இல்லாத ஜாதகத்தை தோஷம் சொல்லி அவாய்ட் பண்ற இதெல்லாம் நிறைய தவறுகள் நடந்துகிட்டு இருக்கு. நம்ம நான் உங்களுக்கு இந்த விஷயங்கள் கொஞ்சம் ஓரளவுக்கு தெரிஞ்சிருந்தா நீங்களே இதை பார்த்துக்கலாம். அதுக்காக தான் இந்த வீடியோவை நாங்கள் போடுறோம். நீங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓம் சிவாய நம.